Amman Arul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு சோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருட பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதியும் திருப்தியும் சந்தோஷமும் கூடிய செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை வாழ அடியனின் பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணு நாலு மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் குரு பகவான் வக்ரத்திலேயே இருப்பார். நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. நான் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குரு பகவான் ஆஹ் ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சியாகி ஆஹ் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிசார பெயர்ச்சியா போறாரு கடகராசிக்கு. அதிசார பெயர்ச்சியா போய் பதினொன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மறுபடியும் குரு வக்ர வக்ரம் அடைகிறாரு. இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா பங்குனி மாசம் பதினஞ்சாம் தேதி இந்த கும்பராசில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு கேது பெயர்ச்சி ஆகுது. அப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருட பலனாகப்பட்டது ராகு கேதுவை வச்சுதான் நம்ம வருட பலனா எடுக்கிறோம். ராகு கேது குரு பகவான் சனி பகவான் இது எல்லாத்தையும் வச்சு வருட பலனா எடுக்கும்போது இது எல்லாமே ஒரு கலப்பு பலனா அப்படியே முழுமையான ஒரு வருட பலனா அமையுது. இது பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அப்படின்னாலே ஒரு கம்பீர தோற்றத்தை கொண்டவர்கள். இந்த கம்பீரம்ங்கிறது எங்க இருந்து வருது? உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான். சூரியன் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனை மையமா வச்சுதான் எல்லா கோள்களுமே இயங்குது. நீங்க இருக்கக்கூடிய இடமா இருக்கட்டும், ஒரு ஆபீஸா இருக்கட்டும், ஒரு மத்த மத்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சூரியனுடைய நட்சத்திரக்காரர்கள் வந்து பாருங்க எங்க இருந்தாலும் முன்னிலையில இருப்பாங்க. அப்படிப்பட்ட சூரியனாகப்பட்டவருடைய நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சிம்ம ராசிக்கு இன்னைக்கு கண்ட சனி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த கண்ட சனி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களுக்காக ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இடம் தான், நேரம் தான் கண்ட சனி.
இந்த கண்டசனி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மாறுது. அதாவது இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கண்டசனி மாறி அஷ்டம சனி காலங்கள் ஆரம்பிக்குது. இந்த கண்டசனி அப்படிங்கிறது தெண்டம் பண்ணணுங்கிறது ஒரு விதி. உங்களுடைய வாழ்க்கையில இதுவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, வெளியூர் வெளிநாடு போறதா இருக்கட்டும், பைனான்ஸ் தொழில் பண்றவங்களா இருக்கட்டும், நில சம்பந்தமா பண்ணக்கூடிய ஒரு விஷயங்களா இருக்கட்டும், எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பலவீனத்தை சந்திச்சிருப்பீங்க. அந்த பலவீனம்ங்கிறது வந்து பலம் பெறதுக்கான ஒரு வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்த ஒரு விஷயங்களை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுவரை நான் பட்ட கஷ்டத்துக்கு வந்து பலன் கிடைக்க போகுது அப்படின்னா அது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் எல்லாமே இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மாறுது. ராகு கேது, குரு பகவான், சனி பகவான் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா முற்றிலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒவ்வொரு இதுலயும் பயிற்சி ஆயிருது. உங்களுடைய ராசிக்கு வந்து குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சுக்கும் எட்டுக்கும் உள்ள அதிபதி. உங்களுடைய ஐந்தாம் இடமான தனுசு ராசிக்கும் உங்களுடைய எட்டாம் இடமான மீன ராசிக்கும் உள்ள அதிபதி அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த சனியினுடைய தாக்கம் உங்களுக்கு இருக்கு. சனியினுடைய தாக்கமே இருந்தாலும் லாபஸ்தானத்துக்கு வர்றாரு குரு பகவான். அப்ப எப்படி இருக்கும்? உங்களுடைய சேமிப்பு பணங்கள் உங்களுடைய மூத்த சகோதரன் மூலியமா, இளைய தாரம் மூலியமா இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்லது நடக்க வாய்ப்பு உண்டு. அப்ப இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுவரை பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேர காலகட்டம் அப்படின்னா இந்த வருட ப- பலன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா கிரகமுமே பயிற்சி ஆகுது. அப்ப இதை பொறுத்தளவுக்கு நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம் என்னென்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத வருட பலனா எடுக்கலாம். ஒரு விதி ஜாதகத்துல, பிறப்பு ஜாதகம், ஜனன ஜாதகத்துல ஒரு கிரகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல நிலையில இருக்கா, கெட்ட நிலையில இருக்கா, லாப ஸ்தானத்துல இருக்கா, அசுப ஸ்தானத்துல இருக்கா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியம். அதையும் தாண்டி இந்த குரு பகவான் வந்து சுப கிரகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அதை பார்த்து யாரும் பயப்படுறது இல்லை. ஆனா ராகு கேது, குரு பகவான், சனி பகவான் இதை பார்த்து ஒரு மனசுல தன்னை அறியாத ஒரு பயம் வந்துடும்.
ஏன் அப்படின்னா சனி பகவான் இயற்கைக்கு மாறான ஒரு விஷயத்த பண்ணுவார். அதே ராகு கேது அப்படிங்கிறது அவங்களுக்குன்னு சொந்த வீடு எதுவுமே கிடையாது, நிழல் கிரகம். அதுவும் ஒரு இயற்கைக்கு மாறான ஒரு விஷயத்தை செய்யும். லக்னமோ லக்னாதிபதியோ ராசியோ ராசிநாதனோ நல்ல நிலைமையில இருந்து ராசிநாதன் லக்னாதிபதி சுபக்கிரகங்களுடைய பார்வை பெறுறதோ இல்ல சுபக்கிரகத்தோடு ஏதேனும் இணைவு பெறுறதோ உங்களுடைய வாழ்க்கையில சகல செல்வங்களும் பெறுறதுக்கான வழிவாய்ப்புகள் உண்டாகும். அப்ப நூத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அறுபது சதவீதம் பேர் நல்ல நிலைமையில வாழ்றாங்க அப்படின்னா நாற்பது சதவீதம் பேர் ஏதோ ஒரு வகையில பலவீனம் கஷ்டத்தை சந்திச்சு தான் தீர்றாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு உங்களுடைய விதி ஜாதகத்தை பாருங்க, நடக்கக்கூடிய தசாபுத்திய பாருங்க, கோச்சாரத்தை பாருங்க. இது மூணுமே கலப்பு பலனா கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்லது கெட்டதை அனுபவிக்கிறதுக்கான வழிவாய்ப்புகளை வகுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா இதை பார்த்தே தீரணும். சனி பகவான் எப்படி இருக்காரு? சனி பெயர்ச்சி ஆகுது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சனி பெயர்ச்சி. சனி உங்களுக்கு வந்து சா சாதகமற்றவரா பாதகமானவரா இல்ல நல்ல சாதகத்தை செய்யக்கூடியவரா, இதை நம்ம பார்க்கணும்ல. அவர் சுபஸ்தானத்துல இருக்காரா அசுபஸ்தானத்துல இருக்காரா, நட்பு பெற்றிருக்காரா பகை பெற்றிருக்காரா, இல்ல உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி சனி தசையா சனி புத்தியா சனி அந்தரம் சூட்சமும் நடக்குதா? அப்போ உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில அதனுடைய நேரம் இருக்கையில பலவீனம் நடந்தே தீரும். ஆனா அவர் சுபஸ்தானத்துல இருந்தோ அவர் சுபக்கிரகத்தினுடைய பார்வை பெற்றோ லக்னம் நல்லா இருந்து ராசி நல்லா இருந்து அந்த திசை நடக்குது அப்படின்னா அது விபரீத ராஜயோகமா கூட மாறும் உங்களுக்கு. அப்ப அந்த ராஜயோகமா மாறுறதும் ராஜயோகமா மாறாததும் அவங்கவருடைய அந்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா விதியினுடைய அம்சத்தை பொறுத்தது ஜாதகம். அப்ப இந்த சூரியனுடைய ராசியான சிம்ம ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கண்ட சனி ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அஷ்டம சனியா மாறுது. இந்த அஷ்டமம் உங்களுடைய ராசிக்காக சனி பகவான் எட்டாம் இடத்துல பயணம் செய்யக்கூடிய நேரம். உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு பயிற்சியாகி குரு பகவான் உங்களுடைய மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல பார்க்கிறார். முயற்சிகள் மூலியமா எண்ணங்கள் மூலியமா நீங்க செயல்படக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே ஒரு நல்லதா மாற வாய்ப்பு உண்டு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அம்புட்டுமே வந்து எல்லாமே வந்து இந்த முயற்சி திருவினையாக்கும், வெற்றி வாய்ப்புகள் உண்டாகும். ஆனா குருவினுடைய பார்வை வந்து அஞ்சாம் பார்வை மூன்றாம் இடத்தை குழந்தை ஸ்தானங்கள் உருவாகிறது. அதாவது திருமணமாகி குழந்தைகள் இல்லை, கரு உருவாகிறது. திருமணமே இல்லை, திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கிறது. நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு காலகட்டத்துல டைவர்ஸு அந்த மாதிரிலாம் நிறைய, அதுல மறுமணம் சார்ந்த விஷயங்களுக்கு எதிர்பார்த்து வாழ்றது, வெளியூர் போறது, வெளிநாடு போறது, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இவங்களுக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி ஒரு மாற்றத்தை தரக்கூடிய நேரம் மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால. உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கிறாரு, அது பூர்வ புண்ணிய ஸ்தானம். சொத்து சம்பந்தமான முன்னோர்கள் நமக்கு தேடி வச்சிருக்காங்க சொத்து, அதுதான் பூர்வ புண்ணியம். அந்த பூர்வ புண்ணிய சொத்துக்கள் இருக்கு, அதுல ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கு, கோர்ட்டு கேஸ் இருக்கு, வம்பு வழக்கு இருக்கு, அதை பாக பிரிவினைகள் பிரிச்சுக்காம இருக்காங்க, அதை உன் சாதகமா பிரிச்சுக்கிறதுக்கான சூழ்நிலை கண்டிப்பா அமையும். ஏன்னா குருவாகப்பட்டவர் வந்து ஒரு பலவீனத்தை ஒண்ணு சேர்த்து நல்லதா பண்றதுதான் அவருடைய வேலை. அப்போ உங்களுக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல இருந்து பண்றாரு, அது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த ஐந்தாம் இடத்தை. அதாவது தனுசு ராசியை பார்க்கறதுனால அஞ்சாம் ஏழாம் பார்வையா பார்க்கறாரு அஞ்சாம் இடத்தை. அப்ப உங்களுக்கு வெளியூர், வெளிநாடு, நண்பர்கள், கூட்டாளிகள் இது எல்லாமே ஒரு நல்ல மாற்றம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. உங்களுடைய ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்தை பார்க்கறாரு. களத்திரஸ்தானம் அப்படிங்கிறது திருமணம், மறுமணங்கள், இதுவே ஒரு ஆணா இருந்த ஆணுக்கா இருந்தாலும் பெண்ணுக்கா இருந்தாலும் ஒரே விஷயம்தான். அப்ப இதை பொறுத்தளவுக்கு இது ஆண் ஆண் ராசி அப்படிங்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஆண் தன்மை அதிகமா இருக்கும். பெண் குழந்தையா இருந்தாலும் ஆண் குழந்தையா இருந்தாலும் சிம்ம ராசி அப்படின்னாலே ஒரு பக்குவம், ஒரு அடக்கிய ஆளுமை திறன், அதாவது அடக்கி ஆள்றதை விட ஆளுமை திறன் சொல்லலாம். இந்த ஆளுமை திறனை வந்து அதிகமா எடுத்துக்கக்கூடிய நபர்கள் சிம்மராசி அன்பர்கள். அப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மாறுது. நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் என்ன நல்ல பலனை கொடுக்குதோ அதே பலனை மாதத்தில் பயணம் செய்யக்கூடிய கோள்களும் மாசம் மாசம் கொடுத்துருது. அதை நம்ம மாத பலனாவும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ச்சியா பாருங்க. நட்சத்திர ரீதியா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியில முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரம், கேது பகவானுடைய நட்சத்திரம். கேது அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கே கேது பகவான் வரப்போறாரு. இது வந்து ஒரு பெரிய விஷயம். கண்ட சனி, அதாவது கண்ட சனி ஓடிட்டு இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அஷ்டம சனி ஓட போகுது. அஷ்டம சனி ஓடையில கேது பகவான் அங்கே வர்றாரு அப்படின்னா அது இயற்கைக்கு மாறான ஒரு விஷயம். அந்த கேதுவாகப்பட்டவர் பிரம்மாண்டமான விஷயத்த சுருக்குறாரு அப்படின்னாலுமே அவர் கெட்ட விஷயம் அங்கே நடக்கையில அது ஒரு நல்லதா மாறும். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்னு சொல்றோம்ல, அப்படி மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே இது வந்து குருவினுடைய பார்வையிலையும் குரு சுப சுபஸ்தானத்துக்கு வர்றதும் ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கக்கூடிய நேரம் தான் மக நட்சத்திரத்துக்கு. அடுத்து பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரம் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம்.
இந்த பூர நட்சத்திரக்காரர்கள் வந்து பாருங்க, சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு பெரிய லெவல்ல சொத்து சுகமா வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, பைனான்ஸ் தொழில், பணம் சம்பந்தமான தொழில் பண்றது, நில சம்பந்தமான ரியல் எஸ்டேட் பண்றது, வட்டிக்கு கொடுத்து வாங்குறது, இந்த மாதிரி எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பூர நட்சத்திரக்காரர்கள் அதிகமா இருப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த நபர்களுக்குமே இந்த சனியினுடைய தாக்கத்துல எல்லாத்தையும் மந்தப்படுத்தியிருப்பாரு. ஒரு என்ன சொல்றதுங்கிறதே தெரியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள்லாம் அவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். நான் என்ன நினைக்கிறேனோ அதுக்கு தலைகீழா நடக்குது, நம்ம சூழ்நிலைகள் இப்படி மாறுதேங்கிற ஒரு நினப்பு அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அப்ப இது எல்லாமே வந்து பணத்தை நீங்க கொடுத்துட்டு வசூல் பண்ண போறீங்க அப்படின்னா அதுவே பிரச்சனையா மாறும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் மாறி இன்னைக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காலம் என்னன்னு சொல்லணும் இந்த பூர நட்சத்திரத்துக்குமே. உத்திரை நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனுடைய சுய நட்சத்திரமே. இந்த சூரியனுடைய நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக நமக்கு கீழே ஒரு நாலு பேர் வேலை பார்க்குறாங்கிற ஒரு ஆளுமை திறன் உண்டு அவங்களுக்கு. ஆளக்கூடிய ஒரு பத்து பேர் இருந்தாலும் ஆளுமை திறன் பண்ண முடியும், ஐம்பது பேர் இருந்தாலும் ஆளுமை திறன் பண்ண முடியும், நூறு பேர் ஆயிரம் பேர் ஒரு ஃபேக்டரியில வேலை பார்க்கக்கூடிய அளவுக்கு இருந்தாலும் அவங்களையும் கட்டி காக்கக்கூடிய ஒரு தன்மை சிம்மராசி அன்பர்களுக்கு உண்டு. அப்படிப்பட்ட நபர்களாகவும் இருப்பாங்க. நீங்க உங்களுக்கு லக்கணம் நல்லா இருக்கு, ராசி நல்லா இருக்கு, இதெல்லாம் வச்சுதான் ஒரு முடிவே நம்ம எடுக்கிறோம். அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த சிம்ம ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விடிவு காலம் கிடைக்குமா அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பலவீனமும் உண்டு, பலமும் உண்டு இதுல. அப்ப உங்களுடைய தசாபுத்தி காலங்கள் இன்னைக்கு நடப்பு என்ன அப்படின்னா சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் தசாபுத்தி தான். அந்த தசாபுத்தியில சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ சுட்சமோ இந்த மாதிரி இருந்தா தான் பிரச்சனையை தவிர இல்லைன்னா உங்களுடைய பிரச்சனைகள் சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த உத்திர நட்சத்திரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வாழ்ந்த வாழ்க்கையை விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது நல்லதொரு அமைப்பா வர காத்திருக்கு. நன்றி, வணக்கம்.